என் தங்கப்பிள்ளையே, பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரத்தோடு கூடி வந்திருக்கின்ற இந்த முத்தான புதன்கிழமையில் என் குழந்தையை காண்பதற்கு உன் வராகியானவள் நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று என்னை கண்ட நொடி முதலே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். வெற்றி வரத்தினை இந்த வராகி உனக்கு அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்பமும் துன்பமும் எதுவாக இருந்தாலும் அது தெய்வ உனக்கு கொடுத்தது என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் நிச்சயமாக கொடுப்பார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன் நம்பிக்கையை ஒருபொழுதும் சிதற விடாமல் மன வலிமையோடு எல்லா விஷயங்களையும் நீ எதிர்கொள்வாயானால் எல்லாவற்றிலுமே உனக்கு வெற்றி மட்டுமே நிரந்தரமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, ஒரு சிறிய ஆதரவு ஒருவரினுடைய வாழ்க்கையில் நீண்ட தூரத்திற்கு அழைத்து சென்றுவிடும். காசு பணம் இவற்றை எல்லாம் எதிர்பார்க்காமல் ஒருவருக்கு உண்மையாகவே கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் இன்னொருவரின் ஆறுதல் தேவைப்படுகிறது என்றால் அதை மனதார நீ வழங்க வேண்டும். அந்த நேரத்தில் அவரின் மனநிலையை மாற்றி அவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வருவது நீ கோடான கோடி புண்ணியங்களை செய்ததற்கு சமம் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை வேதனைகள் இருந்தாலும் உன்னை பார்த்து ஒருவர் சிரித்தால் உடனே அடுத்த நொடி நீயும் சிரிக்கின்றாய். கடவுள் செய்கின்ற இந்த மாயாஜாலம்தான் உன்னை அத்தனை வழிகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று தூண்டிக் கொண்டிருக்கின்றது என்பது உண்மையல்லவா? என் பிள்ளையே, ஆசைகளை சுமக்காமல் அன்பை சுமந்து செல்ல வேண்டும். அப்படி சுமந்து செல்லும் பொழுது வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற ஒன்று எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அதில் ஒன்றுதான் யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும், எந்த அளவிற்கு பழக வேண்டும் என்பது. அதே நேரத்தில் இவையெல்லாம் கற்றுக் கொடுத்த மிகவும் முக்கியமான இன்னொரு பாடம், யார் யாரிடம் எப்படி பழகக்கூடாது என்று, யாரிடத்தில் எந்த எல்லைக்கு மேல் செல்லக்கூடாது என்று. என் குழந்தையே, நம்பிக்கையினுடைய பிடியில் நீ உள்ளவரை வெற்றி என்கின்ற ஓடை உனக்காக திறந்திருக்கும். என் பிள்ளை, நீ எப்பொழுதுமே விழித்தெழுந்து இன்றைய நாள் உனதான நாள் என்பதனை உறுதி செய்து கொண்டு நீ உனக்கானதை தொடங்க வேண்டும். இந்த காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நிச்சயமாக இருக்கும். என் பிள்ளையே, புன்னகை அதிகமாக செய்து பார்த்தால் பல நல்ல நட்புகள் கிடைக்கும்.
பிரார்த்தனைகள் அதிகமாக செய்து பார்த்தால் நல்ல மனது கிடைக்கும். நம்பிக்கையை அதிகமாக வைத்தால் வெற்றி கிடைக்கும். உண்மையாகவும் உறுதியாகவும் உழைத்து பார்த்தால் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தவர்களினுடைய உதவிகள் இல்லாமல் உனக்கான எல்லாவற்றையும் நீயேதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையை, வார்த்தைகளில் மட்டும் வாழ்ந்து போவதில்லை நட்பு. உள்ளத்தில் ஊடுருவி உயிராக வாழ வேண்டும். இன்று நட்பிற்கு இலக்கணமாக ஒரு சிலர் மட்டும்தான் இருக்கின்றார்கள். நட்பை கூட உதாசீனம் செய்வதற்கு இப்பொழுது சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் பிள்ளையே, அதனால்தான் யாரிடத்திலும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழகு என்று அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று ஒரு விஷயத்தை மட்டும் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். எல்லோரையுமே திருப்திப்படுத்தி தான் வாழ வேண்டும் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தால் அந்த தெய்வத்தால் கூட அது முடியாத காரியமாகும். அதனால் என் பிள்ளையே, அதை நீ முயற்சிக்காதே. உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உன்னை நினைத்து மனம் திருப்தி அடைந்தவர்கள் உன்னோடு வரட்டும், இல்லை என்றால் விட்டு விலகிச் செல்லட்டும் என்று நினைத்து நீ விட்டுவிடு. என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரத்தை நீயே உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். எண்ணமும் செயலும் ஒரு சேர ஒரே இலக்கில் நீ வைத்து பார்த்து விட்டாயானால் உன்னுடைய வளர்ச்சிக்கான எண்ணங்கள் எளிதாக உன் கைவசம் வந்து சேர்ந்துவிடும். நீ எப்பொழுதும் நல்லதை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருப்பாய். நல்ல விஷயங்களை எப்படி அடைய முடியும் என்று நீ அதை பற்றி மட்டுமே எண்ணிக்கொண்டிருப்பாய். என் குழந்தையே, முகங்களை பார்த்து அன்பு காட்ட வேண்டாம், மனதினை பார்த்து அன்பு காட்ட வேண்டும். முகத்தின் அழகு நிச்சயமாக ஒரு நாள் மாறிவிடக்கூடியது. ஆனால் இந்த உள்ளத்தின், இந்த மனதினுடைய அழகு எப்பொழுதுமே அது மாறுவது கிடையாது. என் குழந்தையே, உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மகிழ்ச்சி என்பது ஒரு 10 நொடி கதை போன்றது. நிம்மதி என்பது ஒரு பக்க கதை. ஏமாற்றம் என்பது ஒரு சிறு கதை. போராட்டம் என்பது ஒரு நாவல் போன்றது. இதுதான் இன்றைய வாழ்க்கை.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்காது. எல்லாவற்றையும் சமாளித்துத்தான் வெளியில் வந்தே தீர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகம் உனக்காக என்ன வைத்திருக்கின்றது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மௌனமும் சிரிப்பும் எப்பொழுதுமே அதிக சக்தி வாய்ந்தது. மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைத்துவிடும். சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை தீர்த்துவிடும். அதனால் இந்த இரண்டையும் எப்பொழுதுமே உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக நீ கையில் வைத்திருக்க வேண்டும். நீ மற்றவர்களிடத்தில் உண்மையாக இருந்தால் மற்றவர்களும் உன்னிடத்தில் உண்மையாக இருப்பார்கள் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். உனக்காக செய்யப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களும் உன்னை விட யாராலும் சிறப்பாக செய்துவிட முடியாது. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள வேண்டும். உனக்கு நீ மட்டுமே சிறந்தவன் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற எல்லா செயலுமே உன்னால் முடியும் என்பதனை நீ முழு முயற்சியோடு நிரூபித்து காட்ட வேண்டும். அப்படி நீ செய்து விடுகின்ற பட்சத்தில் இவர்கள் வாயெல்லாம் எங்கே கொண்டு சேர்ப்பார்கள் என்பதனை அந்த நேரத்தில் புரிந்து கொள்ளலாம். மனதிற்கு பிடித்தவர்களையும் அதிகம் பாசம் வைத்தவர்களையும் எப்பொழுதுமே இந்த காலம் ஏனோ தொலைவில் வைத்துத்தான் அழகு பார்த்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கான நேரம் வரும் பொழுது அவர்கள் அருகில் வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ திரும்பிப்பார். கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று தெரியும். ஆரம்பத்தில் எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்த நீ இன்று இவையெல்லாம் எனக்கு சாதாரணம், இதையெல்லாம் நிச்சயமாக என்னால் தாண்டி வர முடியும் என்று யோசிக்கின்றாயல்லவா? அதுதான் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டங்கள் வந்தது, சோதனை வந்தது என்று பயந்து ஓடாமல், அதை நினைத்து வேதனைப்படாமல், எல்லாவற்றிலும் இருந்து நாம் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். கவலை என்பது யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. சந்தோஷம் என்பதும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. விடியலை நேசித்து நீ பழகுவாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு புரியும். அதே நேரத்தில் உன்னை நீ நேசிக்க பழகினால் இந்த உலகமே உனக்கு புரிந்துவிடும்.
என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்களோடு உனக்கு நல்லபடியாக நடக்கும். என்றுமே இந்த வராகி உனக்கு துணை இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி வரத்தினை இந்த வராகியின் கைகளிலிருந்து பெற்றிருக்கின்ற நீ இன்றைய நாளை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற மனதைரியத்தோடு உனக்கான வெற்றியை நீ தொடங்க வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.